Hi dears, welcome to S V Fashion. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய வந்து க கட்டிங் வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு வந்து நான் மடித்து வந்து நான் ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நான் டாட் பிடிச்சி எடுத்துக்கிறேன் பேக்கு. ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பக்கத்துக்கு ஈவனாக ஈவனாக வச்சு இந்த மாதிரி நான் ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து ஒரு டாட் பிடிச்சி ரெண்டு பக்கம் ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்க போகிறேன். நம்ம டாட் பிடிக்கிறது மூணு பக்கமுமே வந்து நம்ம ஒரு ஒரு இன்ச்சு டிஃப்ரெண்ட் விட்டு நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து பிகினர்ஸ்க்கான வீடியோ. பிகினர்ஸ்லாம் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் எந்த மாதிரி வந்து நான் தைக்கிறேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியும். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா பெ பெரிய சைஸாக நான் ஃபார்ட்டி இன்ச்சஸ்ஸு. ஆனால் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா எண்பது பிட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து துணி இதில் பத்தவே இல்லை. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது வந்து காட்டன் சொல்ல முடியாது. துணி வந்து ரொம்ப சாஃப்ட்டு. நம்ம ஒரு பக்கம் தைச்சா அது ஒரு பக்கம் போகுது. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்து நான் ஃப்ரண்ட் பார்ட்டு முடிச்சுட்டேன். பேக் பார்ட்டு வச்சு நான் ஃப்ரண்ட் வந்து ஈவனாக நான் மார்க் பண்ணி எடுத்துக்க போகிறேன் இந்த மாதிரி. ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து நான் தைக்கிறதுக்கு உண்மையிலுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்க ப்ளவுஸஸ்லாம் வந்து நம்ம வந்து தைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அளவுகளும் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வராது. சரிங்களா? அதனால் வந்து நம்ம பொறுமையாக தான் இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நம்ம வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. மற புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நான் டாட் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிறதுலாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஈவனாக வச்சுட்டு நம்ம வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு மூணு நாளாக வந்து நம்மளால் சரியாக வீடியோ போட முடியல. அர்ஜென்ட் ப்ளவுஸ் நிறையா இருந்ததுனால வீடியோ எடுக்க நம்மளுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட் பக்கம் தச்ச ரெண்டுமே ஈவனாக இருக்கான்றத ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஷோல்டர் வந்து நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். நான் ஷோல்டர் எப்பவுமே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சில் தான் நான் வந்து தையல் போட்டு எடுத்துப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஈவனாக இருக்குது, அன்ஈவனாக இருந்ததுன்னா வந்து நம்ம எக்ஸஸாக இருக்க கிளாத்தெல்லாம் இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும் கண்டிப்பாக. இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து தைக்க ஆரம்பிக்கணும். சாரி, இந்த மாதிரி வந்து துணி நம்மளுக்கு இவ்வளோ தான் கம்மியாக தான் இருக்கே. இதிலே தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் வந்து அடித்து திருப்பிக்க போகிறேன். இதில் பைப்பிங்லாம் கொடுக்கல. ஏன்னா இது வந்து நம்ம பைப் பைப்பிங் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அது சரியாக வந்து ஷேப்புக்கு வராது. ஸோ அதனால் நான் அதை கொடுக்காம மடித்து திருப்பிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் மடித்து திருப்பி எடுத்துக்கிறேன் கால் இன்ச்சில் தையல் போட்டு. இந்த துணியை நம்ம தைக்கிறத பொறுத்தளவுக்கு வந்து எந்த துணியுமே வந்து நம்ம ரொம்ப இழுத்தா மாதிரி தைக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி, அது என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து து கிளாத்து வந்து டேர்ன் பண்ணி நம்ம வந்து தைக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம தைக்க சொல்லி தான் நம்மளுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வராக வராமல் கரெக்டாக தைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அடித்து திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து டெய்லரிங் மட்டும் பண்ணுறது கிடையாது, நம்ம சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து டாப்பு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு அண்ட் வந்து கவரிங் ஐட்டம்ஸ், ஐம்பொன் நகைகள் எல்லாமே வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதோட வீடியோ அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதுவும் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நான் வந்து தச்சு எடுத்துக்கிறேன். நம்மளோட இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ அந்த சேனலில் தான் வந்து நம்ம வந்து நம்ம சேல்ஸ் இதெல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். அதோட லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நம்ம செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து துணி பத்தலை இல்லைங்களா? ஸோ சைடு வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் போட போகிறோம். இந்த மாதிரி வந்து நான் வந்து துணி எடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு நான் இந்த மாதிரி வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ பேசிக்காக பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லிவிடுங்க, துணி பத்தலைன்னா துணி கம்மியாக இருக்குது, நீங்கள் அதாவது நம்ம கொஞ்சம் ப்ளஸ் சைஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி நம்ம ஜாயிண்ட் போட்டு தைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ண சொல்ல நம்மளுக்கு தையல் பிரிஞ்சிடும், துணி கிழிஞ்சிரும், நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து தைக்க சொல்லியே வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட க பேசிவிடுங்க. ஸோ துணி பத்தலை ஏன்னா அவங்க வந்து எடுத்து கொடுக்குறது கம்மியாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவாங்க. தைக்கிற டெய்லர்ஸ் தான் நம்மளுக்கு வந்து அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்றது வந்து நம்மளுக்கு தான் தெரியும் அது. ஸோ பேசிக்காக நான் வந்து துணி பத்தலை அப்படின்னா நான் சொல்லிவிடுவேன், நான் துணி பத்தலை, துணி அதிகமாக எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன் ஒரு தடவை தைக்க சொல்லி. ஸோ இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அதனால் வந்து இதுவும் நான் வந்து தச்சு கொடுத்துட்டு வந்து நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா இந்த மாதிரி வந்து நம்ம ஜாயிண்ட்டு போட்டு தைக்க சொல்ல துணி வந்து சீக்கிரம் கிழிஞ்சிரும். அந்த நம்ம என்ன தான் தையல் போட்டு கொடுத்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து துணி கிழிஞ்சிரும். நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நம்ம தச்சு கொடுத்துக்கலாம். மற்ற டைம் வந்து கஸ்டமருக்கு வந்து ஒரு இன்ச்சு நம்ம வந்து ப்ளவுஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். சார் ஒரு மீட்ரு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இவங்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மார்னிங் தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் கொடுக்குறேன், எனக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து சரி ஒரு ப்ளவுஸாக ஆக்சுவலாக மூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுங்க, எப்படி இருக்குன்னு அளவு போட்டு பார்த்துட்டு மீதி ரெண்டு ப்ளவுஸ்க்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து உடனே நான் ஈவினிங்கே வந்து நான் தைச்சி கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் வந்து கையை வந்து தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த மெஷர்மெண்ட் வந்து அதே மார்க்கிங் வந்து இதில் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேக் பார்ட் வச்சு இந்த மாதிரி வந்து நான் மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ லென்த்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சிக்ஸ் அண்ட் ஆஃப் இருக்குது. ஸோ அதே மெஷர்மெண்ட்டுக்கு நான் வந்து ஒரு மார்க்கிங் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஸோ சைடு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். சாதா ப்ளவுஸ்ன்றதுனால ஒரு இன்ச்சு இந்த மாதிரி நம்ம வந்து எம்மிங் பண்ணுறதுக்காக மடித்து தைச்சிட்டு எனக்கு ஆம்கால் வந்து பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சஸ் வருது. ஸோ நைன் இன்ச்சஸ் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா துணி பத்தலைன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு கைக்கு வந்து துணி பத்தாமல் இருக்குது. ஆக்சுவலாக துணியே நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான் இருக்குது. நான் அதெல்லாம் வந்து சைடு கட் இருக்கிற துணியில் வந்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து டெய்லர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் நம்மளுக்கு தான் வந்து அதிகமாகும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது, முன்னாடியே சொல்லிடுங்க. துணி பத்தலை அப்படின்னா நம்ம வந்து ஒரு தடவை பார்க்குறோமோ அடுத்த தடவை அவங்ககிட்ட நம்ம சொல்லிடணும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பிகினர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டைமிங்கும் வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் வந்து சைடு வந்து தைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை வந்து ஒன்ஸ் நம்ம வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு சைடு நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மூணு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு எக்ஸஸாக இருக்கிற கிளாத்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம எப்போவுமே ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம மெஷர்மெண்ட்லாம் அளவு கரெக்டாக இருக்குன்றதை பார்த்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.